நான் தான் உங்கள் விஜய் டிவி புகழ் மஞ்சுநாதன் பேசுகிறேனுங்க. இப்போ எங்கே வந்திருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணகிரிக்கு பக்கத்தில் சாப்புரம் புங்கம்பட்டிங்கிற ஊருக்கு வந்திருக்கிறோமுங்க. இங்கே ஒரு இளைஞர் வந்து பாருங்க, இங்கே பரன்மேல் ஆடு வளர்த்திட்டு இருக்கிறாருங்க. ஒரிஜினல் ஆந்திரா ப்ரீடுங்க. இப்போ இது வந்து என்னென்னு சொல்லுவாங்க அப்படின்னா ஜுடுப்பின்னு சொல்லுவாங்க. இந்த ஜுடுப்பி ரக கிடாய்களை பக்ரீத்துக்காக வளர்த்திட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி இளைய சமுதாயம் நிறையா மாத கூலிக்கு பத்தாயிரம் ஐயாயிரம் சம்பளத்துக்கு போகிறக்கு ஆசைப்படுறீங்க. இன்றைக்கி கவர்மெண்ட்டில் ஐம்பது பர்சன்ட் சப்சிடியோட லோன் தர்றாங்க ஆடு வளர்த்துறதுக்கு. அப்படி ஆடு வளர்த்தி இன்றைக்கி நல்ல முறையாக வருமானம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அருமை மாப்பிள்ளை நம்ம சிதம்பரம் அவர்களை தான் இன்றைக்கி சந்திக்க வந்திருக்கிறோம். எத்தனை வருஷமாக ஆடு வளர்த்துறாருன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட நெருக்கி ஒரு அஞ்சாறு வருஷமாக அந்த ஆடு வளர்த்துறாரு. வெறும் இருபத்தஞ்சு குட்டியில் ஆரம்பித்து இன்றைக்கி இரநூத்தம்பது குட்டி வரைக்கும் வளர்த்திட்டு இருக்கிறாரு. நம்ம பக்கமெல்லாம் மயிலம்பாடி வளர்த்துவாங்க. இவர் வந்து ஒரிஜினல் ஆந்திரா ஜுடுப்பி வாங்கிட்டு வந்து வளர்த்துறாரு. ஆடு பாருங்கள், நெட்டு நீளம் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. இதெல்லாம் இப்போ ஒரு ஆறு மாதத்த குட்டிங்க. வாங்கும்போது ஒரு ஜோடி குட்டி வந்து பதினையாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு வராரு. விற்கும்போது ஒரு குட்டி வந்து இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு விற்கிறாரு. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறுரூவா குட்டி வந்து இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு நெருக்கி ஒரு வருஷம் வளர்த்து விற்கிறாரு. அவர் வந்து இப்படி கலப்பு தீவனம் பாருங்கள், கலப்பு தீவனமும் பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. மக்காச்சோளம் பொட்டு, அப்புறம் உளுந்தம்பொட்டு, துவரை பொட்டு, அரிசி குரணை, மக இது குச்சி தீவனம், இதெல்லாம் போட்டு ஆரோக்கியமான முறையில் வளர்த்துறாங்க. இவங்க மேய்ச்சலுக்கெல்லாம் விடுறதில்ல, சைலேஜ் தான் பயன்படுத்துகிறாங்க. காலையில் ஒரு வேளை சைலேஜ், சாயங்காலம் ஒரு வேளை சைலேஜ் கொடுக்குறாங்க. சைலேஜ் கொடுத்து இந்த ஆடுகள் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. நீங்கள் எத்தனை வருஷமாக ஆடு வளர்த்துறீங்க மாப்பிள்ள?
நம்ம தாத்தா காலத்துலேருந்தே ஆடு வளர்த்துறோங்க. ஃபஸ்ட்டு வெள்ளை வெள்ளாட்டு வளர்த்துருந்தோம்.
ம்
இப்போ நமக்கு ஒரு ஐடியா தோணுச்சுங்க, இந்த மாதிரி நெல்லூர் ஜுடிப்பை வாங்கி சேல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, நல்லா ப்ராஃபிட் இருக்குன்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணாங்க.
ம் ம்
அதனால் வாங்கி பண்ணிகிட்ருக்கோங்க. ஒரு அஞ்சு வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம்.
அஞ்சு வருஷமா. இப்போ எத்தனை குட்டியில் ஆரம்பிச்சிங்க நீங்கள்?
நான் ஃபஸ்ட்டு ஒரு ஆறு குட்டி தாங்க வாங்கிட்டு வந்தேன்.
ஆ
அது நல்லா க்ரோத் ஆச்சு. அறுபது கிலோ எழுபது கிலோ வந்துச்சு ஒரு பீஸு.
ம்
அதுலேருந்து ஒரு ஆர்வம் வந்துச்சுங்க, நம்ம நிறைய போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போ எத்தனை குட்டி வளர்த்துறீங்க?
இப்போது இரநூத்தி அறுபது இருக்குங்க, டூ சிக்ஸ்டி.
இப்போ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குட்டியில் வாங்கிட்டு வந்து மூணு மாதம் வளர்த்தி வித்துறாங்க.
ஆ இல்லைங்க, மூணு மாதம் வளர்க்குறது இல்லைங்க.
நீங்கள் அப்படி மூணு மாதத்தில் வளர்த்தி விற்கிறது இல்லையா? ம்
மூணு மாதம் வளர்த்து விற்றா நமக்கு ப்ராஃபிட் கம்மி, பட் அலைச்சல் இல்லை.
ஆ
பட் இருந்தாலும் நிறைய ஒர்க் இருக்குது, இது நிறைய ப்ராஃபிட் இருக்குது.
ஓ ஓ
எப்பவுமே ஐம்பது கிலோவுக்கு மேலே வந்து விற்றோம்னா நல்ல ப்ராஃபிட் இருக்குது.
நல்ல ப்ராஃபிட் இருக்குது. இப்போ தீவன முறையில் எப்படி கொடுக்குறீங்க?
தீவனம் காலையில் ஒரு டைம் கலப்பு தீவனங்க, மதியம் சைலேஜ், ஈவினிங் ஒரு டைம் கலப்பு தீவனங்க.
ம் ம் மூணே வேலை தான்.
மூணே வேலை தான்.
தண்ணி குடிக்கிறதுக்கு?
தண்ணி ஆட்டோமேட்டிக்காக வச்சுருக்கோங்க. நம்ம ஃபீடர் வச்சுருக்கோம்.
ஆ ஆ
டுவெல் இன்ச்சு பைப்பில் போட்டு ஆட்டோமேட்டிக்காக வச்சுருக்கோம்.
ம் ம் ஓ ஓ ஓ
அதில் போய் தண்ணி குடிச்சிக்கோங்க. நல்லா கேட் வால்வு ஆன் பண்ணுறது தான்.
எல்லாம் ஒரு கஷ்டமான வேலை இல்லை.
இல்லை, கஷ்டமான வேலை இல்லைங்க.
இப்போ இந்த செட்டு போகிறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ செலவாச்சு?
நம்ம ஷெட்டுக்கு மட்டும் பத்து லட்சம் ஆச்சுங்க.
ஆ ஆ
பத்து லட்ச ரூபா ஆச்சு. குட்டிக்கு பதினஞ்சு லட்ச ரூபா ஆச்சுங்க.
இருபத்தஞ்சி லட்ச ரூபா இது இந்த முதல்ல.
ஒரு ஷெட்டுக்கு இருபத்தஞ்சு லட்ச ரூபா முதல்ல.
இந்த மாதிரி எத்தனை செட்டு வச்சுருக்கிறீங்க?
இந்த மாதிரி ரெண்டு மூணு செட்டு இருக்குங்க.
மூணு செட் இருக்குது. அப்போ பார்த்தா நெருக்கி ஒரு கோடி ரூபா இதுக்குள்ளேயே போட்டிருக்கிறீங்க போட்டிருக்கிறீங்க.
ஆ போட்டுருங்க.
அப்போ இந்த ஒரு கோடி ரூபா போட்டதில் லாபம் என்ன வருது உங்களுக்கு?
ஃபஸ்ட் இயர் ஒரு முப்பது லட்ச ரூபா எதிர்பார்க்குறோங்க.
ஆ ஆ இதான் முதல் தடவையா?
ஃபஸ்ட் ஃபஸ்ட் இயர் முப்பது லட்ச ரூபா எதிர்பார்க்குறோம். ஏன்னா அதிகமாக குட்டி போட்டிருக்கிறோம்.
ஆ ஆ
கண்டிப்பாக ஒரு குறைஞ்சதுன்னா எல்லாமே போய் ஒரு இருபது லட்ச ரூபானா வருங்க.
இப்போ இதுக்கு மருத்துவமெல்லாம் என்ன பண்ணுறீங்க? இதுக்கு சளி பிடிக்கும், காய்ச்சல் வரும்.
நான் இங்கே பக்கத்தில் வெட்டினரி ஹாஸ்பிட்டல் இருக்குதுங்க.
ஆ ஆ
அவங்கக்கிட்ட அட்வைஸ் பண்ணி அவங்க சளிக்கு காய்ச்சலுக்கு எல்லாமே சிறப்பு கொடுக்குறாங்க சிறப்பு கொடுக்குறாங்க.
சிறப்பு கொடுக்குறாங்க.
அது இல்லாமல் கற்பூரமும் வேப்ப எண்ணெயும் மூக்கில் நல்லா தடவிடுவோங்க.
ஆ ஆ சளி போயிடும்.
தடவிட்டா ச சளி போயிடும்.
இப்போ இப்போ சில ஆட்டு பண்ணையாளர்கள் வந்து சீக்கிரம் க்ரோத் வரணுங்கிறதுக்காக லிவர் டானிக்கு, க்ரோத் டானிக்கெல்லாம் கொடுக்குறாங்க.
அந்த மாதிரி எல்லாம் இல்லைங்க. க்ரோத் டானிக்கெல்லாம் கொடுக்குறது இல்லைங்க. அதெல்லாம் கொடுத்து ரொம்ப பண்ணுமோனா நமக்கு ப்ராஃபிட் வராதுங்க. மெடிசன்லேயே போயிடும் காஸ்ட் போல்.
ஆ ஆ இப்போ யூடியூப்லலாம் பார்த்தீங்கன்னா டெய்லியும் லிவர் டானிக் அஞ்சு எம்எல், க்ரோத் டானிக் பத்து எம்எல்,
டெய்லியெல்லாம் இல்லைங்க, மாதம் ஒரு டைம் கொடுக்கலாம். பூச்சி மருந்து கொடுக்கணும்.
பூச்சி மருந்து.
பூச்சி மருந்து
பூச்சி மருந்து வந்து இப்போ இந்த புண்ணியமூர்த்தின்னு சொல்லி ஒருத்தர் இருக்கிறார். அவர் வந்து இந்த சோத்து கத்தாழை, வேப்பலை இதெல்லாம் வச்சு இயற்கை முறையில் பூச்சி மருந்து கொடு வாங்கி கொடுக்கல.
ஆ அதாவது நான் கேள்விப்பட்டிருக்காங்க, இன்னும் வாங்கி கொடுக்கல நான். ஆ ஆ கண்டிப்பாக
அவங்க கான்டாக்ட் நம்பர் தர்றேன், வாங்கி கொடுங்க. முடிஞ்ச வரைக்கும் மக்களுக்கு இயற்கையாக கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணினேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நம்மளது மாந்தோப்புக்குள்ளே ஒரு அழகான ஒரு பாருங்க, சுற்றி வர மாந்தோப்பு. இந்த மாந்தோப்புக்குள்ளே வந்து ஒரு அழகான இடத்துல இப்படி ஒரு ஆட்டுப்பண்ணை வச்சு நடத்துகிறாரு. இன்றைய இளைஞர்களுக்கு முன்னோடியாக இருக்கிறாரு அவர் சிதம்பரம். அண்ணன் தம்பி இது ஒன்று சொல்லப்போனால் அண்ணனும் தம்பி ரெண்டு பேருக்கு பேர் பாருங்க. அண்ணன் பேர் சிதம்பரம், தம்பி பேர் சீர்காழி. நல்ல வேற இன்னொரு பையன் பிறந்திருந்தா அப்பா மயிலாடுதுறைன்னு வச்சிருப்பாரு. இன்னைக்கு ஒரு ஜாயின்ட் ஃபேமிலியாக அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ரொம்ப சிறப்பான முறையில் இந்த ஆட்டு பண்ணை நடத்திட்டு வர்றாங்க. இன்னைக்கு பாருங்கள், இளைஞர்கள் எல்லாம் எத்தனையோ போதை கலாச்சாரத்துக்கு அடிமையாகி தன்னுடைய வருமானத்தை இல்லாமல் போய் ஐயாயிரம் பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் ரூபா சம்பளத்துக்கு பெங்களூரில் ஆஃபீஸ் பாயா ஆஃபீஸ் டியூட்டியா, அது எத்தனை ஒரு டிகிரி ரெண்டு டிகிரி படித்த இளைஞர்கள் கூட இன்றைக்கி அரசாங்கத்தில் லோனு வாங்கி ரொம்ப சிறப்பான முறையில் நடத்திட்டு இருக்காங்க. இன்றைக்கி கால்நடைத்துறையில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏக்கர் பூமி நீங்கள் அடமானத்துக்கு கொடுத்தீங்கன்னா ஒரு கோடி ரூபா லோன் தர்றாங்க ஆட்டு பண்ணைக்கு. ஐநூறு ஆடுகள் வளர்த்தலாம் அற்புதமான முறையில். பாருங்கள், ஆடு ஒன்று ஒன்று என்ன நெட்டு நீளம் பாருங்கள், ஒரே தரமாக. இப்போ இப்போ நீங்கள் ஆடு வந்து நீங்களாக போய் பார்த்து வாங்குவீங்களா?
ஆமாங்க. ஆமாம், நாங்களாம் போட்டு வாங்குவோங்க.
இப்போ புரோக்கர்கள்லாம் இப்போ யூ யூடியூப்லலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்லுங்கள் நாங்கள் கொண்டாந்து இறக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ புரோக்கரே இல்லைங்க. அந்த மாதிரிங்க. அப்படி சொன்னாலே நம்ம நேரில் பார்த்து வாங்குறது தாங்க பெஸ்ட்.
பெஸ்ட்டு.
பெஸ்ட். ஆமாம்.
இப்போ எப்படி ஆடு வந்து பார்த்து வாங்கும்போது இப்போ நீங்கள் கொடுக்கும்போது ரெண்டு பல்லு சேர்ந்துருக்குமா?
இல்லை இல்லை, மூணு மாதம் குட்டியாக இருக்கும்.
மூணு மாத குட்டி.
பதிமூணுலேருந்து பதினஞ்சு கிலோ இருக்கும் அது வெயிட்டு.
ஆ ஆ வெயிட்டு.
பதி ஆமாம், பதிமூணுலேருந்து பதினஞ்சு கிலோ இருக்குங்க.
ம்
அதை வாங்கி வளர்த்தோம்னா நமக்கு மாதம் four to five K G increase ஆகும், கேஜி இன்க்ரீஸ் ஆகும்.
ஓ ஒவ்வொரு மாதமா.
நம்ம இந்த தீவனத்தில் இந்த தீவன முறையில் பண்ணோம்னா நாலு டு ஆறு கிலோ.
சரி, இப்போ ஏன் இப்போ நிலத்துலேயும் ஆடு ஆடு இயற்கையாகவே நிலத்துல வளரக்கூடிய ஒரு பிராணி, அது ஏன் பரன் மேலே போட்டு வளர்த்துறீங்க?
இது மெயின்டெனன்ஸ் கம்மிங்க.
ஆ
புழுக்க வார தேவையில்ல, மெயின்டெனன்ஸ் பண்ண தேவையில்ல, மழை காலம் அதெல்லாம் பண்ண தேவையில்ல.
ஓ.
நீங்கள் அதை அலைச்சல். நம்ம இது ஒரு நாளைக்கு ஒரு ஒரு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணால் போதும்.
ஆ
ஐநூறு குட்டி ஆயிரம் குட்டி இருந்தாலும் சரி, ஒரு மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணால் போதும்.
போதும்.
மீதி நம்ம தொழில் இருக்குங்க, வேறு பிஸ்னஸ் இருக்குது, கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுறோம்.
ஆ ஆ ஓகே.
அதை நம்ம பார்க்கறதுக்கே டைம் இல்லைங்க.
உங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பேர் என்ன?
ஓம் முருகா என்டர்பிரைசஸ்.
என்டர்பிரைசஸ். என்னென்ன தோ கட்டி கொடுக்குறீங்க?
நம்ம பெரிய பெரிய கம்பெனிங்க கட்டி கொடுக்குறோங்க.
ஓ
அந்த பெரிய லார்ஜஸ்ட் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸு, வேர் ஹவுஸு, பெரிய பெரிய கம்பெனிங்கெல்லாம் மேனே கம்பெனி பண்ணி கொடுக்குறோம்.
ம்
ஃபேப்ரிகேஷன் ஒர்க்
பண்ணி கொடுக்குறீங்க. இப்போ இள விவசாயிங்க எங்களுக்கு ஆடு வேணும், எங்களுக்கு குட்டி வாங்கி கொடுங்கன்னு கேட்டால் வாங்கி கொடுப்பீங்களா?
நாங்கள் வாங்கி கொடுப்போங்க. இந்த சரியான நம்பர் கொடுப்போம், நீங்கள் அங்கே பார்த்து வாங்கிக்கலாங்க.
உங்களுக்கு வந்து வாங்கி கொடுக்குற நேரம் இல்லை.
நேரம் இல்லைங்க.
சந்தோஷம். இப்போ என்னென்னா நிறைய பசங்க பார்த்தீங்கன்னா யூடியூப்பை பார்த்து பார்த்து பரண் மேலே ஆடுகளை போட்டு நட்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க.
ஆ
இப்போ நீங்கள் மயிலாடுதுறை, காரைக்கால் அந்த ஏரியா வந்து பரண் மேலே ஆடு தான் போடணும். ஏன்னா மழை ஜாஸ்தி அந்த ஏரியா.
ஆமாங்க ஆமாங்க.
அவங்க போட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக தான் அந்த பண்ணை நடத்த முடியல. அதுக்கு என்ன காரணம் நீங்கள் நினைக்கிறீங்க?
ம் இல்லை, சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துக்க முடியலன்னா அவங்க ஃபஸ்ட்டு கையில் அமௌண்ட் இருந்தால் தான் நம்ம தொழிலை ஆரம்பிக்கணுங்க.
ம் ம் ஆ ஆ
கடன் வாங்கி தொழிலை ஆரம்பிக்கக்கூடாது. நம்ம சொந்த காசு இருக்கணும். சொந்த காசு இருந்தால் தான் வாங்கி ஆரம்பிக்கணும்.
இப்போ ஒரு பத்து குட்டி முதல்ல வாங்கி அதில் வர லாபத்தை வச்சு இருபது குட்டி வாங்கி ஐம்பது குட்டி வாங்கினா சக்ஸஸ் ஆகிக்கலாம்.
ஆ அப்படியே சக்ஸஸ் ஆகிக்கலாம்.
இதே முதல்ல எடுத்த எடுப்புக்கு நூறு குட்டி இரநூறு குட்டின்னு வாங்கினா லாஸ் தான்.
ஆ லாஸ் தான், லாஸ் தான்.
இப்போ உங்களுக்கு இந்த ஆ இப்போ இது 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 வந்து உங்களுக்கு இந்த குட்டியில் வந்து இழப்பு வர்றது இல்லையா?
நிலத்தை விற்று காட்டை விற்று பண்ணணும். இழப்பு வருது இல்லைங்க. நான் இரநூத்தம்பது குட்டி வாங்கினேங்க. ஒரு பதினஞ்சு குட்டி டெத் ஆச்சுங்க.
ஆ ஆ
சளி அந்த மாதிரி இல்லை ஃபீடு எடுக்காம இருக்கிறது டெத் ஆச்சுங்க.
இப்போ அது நம்மளுக்கு நட்டம் தானே.
நட்டம் இல்லைங்க, நம்ம இந்த லாபத்தில் கம்மியாயிரும், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
ஆ பதினஞ்சு குட்டி கண்டிப்பாக போகும். நீங்கள் இரநூத்தம்பது குட்டினா பதினஞ்சு குட்டி போகலாம் தாராளமாக.
தாராளம்.
அது இருபத்தஞ்சு குட்டியே போகலாம்.
ம் அதாவது பத்து பர்சன்ட் போகலாங்கிறீங்க.
அந்த அளவுக்கு அது இருக்கு. ஆ லாபம் கிடைக்குங்க.
பத்து பர்சன்ட் போனாலும் லாபம் கிடைக்கும். சரி, இப்போ இந்த புழக்கையெல்லாம் என்ன பண்ணுறீங்க நீங்கள்?
நாம் மக்கா மண்புழு உரம் பண்ணி வித்துடுறோங்க.
ஆ ஆ
மண்புழு உரம் ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். மண்புழு உரம் பண்ணி ரெடி பண்ணிடுறோம். நம்ம தோட்டத்துக்கே தேவைப்படுதுங்க.
தேவைப்படுது. எல்லாம் ஆ ஆ மா மாமரத்துக்கெல்லாம் மருந்து அடிப்பீங்களா?
நம்ம ஃபுல்லாக மாந்தோப்பு தான், நம்ம தோட்டத்துக்கே தேவைப்படுது. ஆ அடிப்போங்க.
மருந்து எல்லாம் இப்போ கெமிக்கல் தான்
இல்லை கெமிக் இப்போதைக்கு கெமிக்கல் தாங்க. ஆர்கானிக்கு ட்ரை பண்ணுறோம் ட்ரை பண்ணுறோம்.
ட்ரை பண்ணுறேன். ஒவ்வொரு ஏக்கராவை ட்ரை பண்ணுங்க. ஒட்டுக்கா ட்ரை பண்ணிங்கன்னா நட்டுப்பட்டு போயிடுவீங்க.
சரிங்க, கண்டிப்பாக கண்டிப்பாக.
<laughs> ஒரு அட்வைஸாக சொல்கிறேன். இப்போ என்னென்னா ஆர்கானிக் எடுத்த எடுப்புக்கு ஒரு மண்ணை பழக்கணும்னா குறைஞ்சது நாலு வருஷம் ஆகும்.
ஆமாம் ஆமாம்
அப்போது நீங்கள் மாந்தோப்புக்குள்ளே மழை காலங்களில் அந்த நவதானியம் இருக்குது பாருங்கள், அதை விதை சுட்டுருங்க.
ஆமாங்க. ம் ம்
நல்லா முளைச்சி வந்ததுக்கப்புறம் ஒரு அறுபது நாள் கழித்து நல்லா பூ பூக்கிற பருவம் வந்தபோது ரொட்டாவேட்டரில் போட்டு நீங்கள் தொடர்ச்சியாக ஒரு நாலு வருஷத்துக்கு அப்படி நவதானியத்தை தொடர்ச்சி தக்க பூண்டு போட்டிங்கன்னா மண் இயற்கையாக மாறிக்கும்.
ம் ம் போட்டு போட்டு ஆ ம் ம்
ஏன்னா நாம் தாத்தா காலத்துலேருந்து இன்றைக்கெல்லாம் மருந்து அடிக்க பழக்கப்பட்டுட்டோம்.
அதான்
திடீர்னு மாறணும்னா மாற முடியாது.
மாற முடியாதுங்க. ஆமாம்,
இப்போ மட்டன் சாப்பிட்டுட்டு இருந்தவங்கள திடீர்னு நீங்கள் விட்டுட்டு சைவம் தான் சாப்பிடுங்கன்னு சொன்னால் சாப்பிட முடியும், ரொம்ப கஷ்டம்.
கஷ்டங்க, கஷ்டம்.
அதே மாதிரி தான் இந்த மரமும் அதுக்கு பழக்கிடுச்சு.
ம் ம்
இயற்கையே வந்து இன்றைக்கி அந்த கெமிக்கலுக்கு பழக்கிடுச்சு. அப்போ அதை மாற்றணும்னா அதுக்கு ரொம்ப நாள் டைம் பிடிக்கும்.
ம்
ரொம்ப சந்தோஷம். இப்போ நீங்கள் ஆடு மட்டும் தான் வளர்த்துறீங்களா, வேறு என்னென்ன வளர்த்துறீங்க?
மாடு இருக்குங்க.
ஆ
ஒரு இருபத்தஞ்சி மாடு வச்சுருக்கோம், கறவை வச்சுருக்கோம்.
ஆ ஆ
ஒரு நாளைக்கு ஒரு எழுபது லிட்டரு பால் ஊற்றுறோம்.
காலையிலையும் சாயங்காலம் சேர்ந்து பால் ஊற்றுறீங்க.
சாயங்காலம் சேர்த்து எழுபது லிட்டரு பால் ஊற்றுறோம். அதை நூறு லிட்டராக பண்ணணும்.
பண்ணணும். நீங்கள் ஆயிரம் லிட்டராக பண்ணுவீங்க.
ஏன்னா எந்த ஒரு மனுஷங்கிட்ட உழைப்பும் நேர்மையும் இருக்குதோ அவங்கக்கிட்ட கண்டிப்பாக அதுக்கு உண்டான பலன் கிடைக்கும்.
உழைப்பு தாங்க காரணம் எல்லாமே.
உண்மையாலுமே தான். நீங்கள் இவ்வளோ பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் ஓனரு, இன்னைக்கு ஆடு மாட்டு மேலே இவ்வளோ காதலாக இருக்கிறீங்க.
நமக்கு இன்ட்ரெஸ்ட்டுங்க. எங்க தாத்தா காலத்துல வந்து ஆடு வளர்த்துருந்தாருங்க. சின்ன வயசுல நாங்க ஆடு வச்சிருந்தோம்.
ம் ம் ஆ சரி சரி,
அது ஒரு இன்ட்ரெஸ்ட். நம்ம என்னதான் தொழில் செஞ்சாலும் இதுல ஒரு ஒரு ஹாப்பி கிடைக்குது நமக்கு.
ஹாப்பி கிடைக்குது. வாங்க நீ அடுத்த பண்ணை போய் பார்ப்போம். பாருங்கள், ஒரு இன்ட்ரெஸ்ட்டில் ஒரு வருமானம், அதாவது இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தாலும் அதில் ஒரு வருமானம் வேணும். இப்போ எத்தனையோ பேர் கோழி வளர்த்துறாங்க. இவங்களும் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கு தேவைக்கு இந்த ஆட்டுக்குள்ளேயே நாட்டுக்கோழி வளர்த்துறாங்க. நாட்டுக்கோழி ஒரு ஐம்பது தாய்க்கோழி இருக்குது. சேவல் நம்ம நாட்டு ரகம், இது கட்டுக்கெல்லாம் அனுப்புறதில்ல. அவங்க வீட்டுக்கு தேவையான அந்த கறியை வந்து அவங்களா வந்து உற்பத்தி பண்ணிக்கிறாங்க. இப்படித்தான் எங்கள் அப்பத்தா என்ன சொல்லுவான்னா, ஒரு பண்ணை முன்னுக்கு வரணும் அப்படின்னா ஆட்டில் ரெண்டு வனம், மாட்டில் ரெண்டு வனம், கோழியில் ரெண்டு வனம், குஞ்சில் ரெண்டு வனம் வரணும்பா. என்ன ஒரு இயற்கை சூழ்நிலையில் இந்த மாமரத்து நிழல்ல மாடுகள்லாம் பாருங்கள், ரொம்ப நல்லா இளைப்பாறிட்டு இருக்குது. நிறைய கெடாரி வச்சுருக்கிறாரு. கறவை மாடு ஒரு ஏழு எட்டு ரூபாய் தான் கறவை மாடு இருக்குது. மற்றபடி எல்லாம் கெடாரி தான். இவங்க இவங்க தோட்டத்துலேயே ஒரு மூணு மாட்டில் ஆரம்பிச்சது இன்றைக்கி இருபத்தஞ்சி மாடு வந்திருக்குது. ரொம்ப சிறப்பான முறையில் இவங்க வந்து மாடு மேய்ச்சலுக்கெல்லாம் அனுப்புறதில்ல. இங்கே பாருங்கள், க கேஎஃப்எஸ் இருபத்தொம்போது போட்டிருக்காங்க, கோஃபோர் போட்டிருக்கிறாங்க. அதிலிருந்து தீவனம் எடுத்துக்கிறாங்க. வர நாட்டு சாவல் எப்படி ஓடுது பாருங்கள். இதுதான் நம்மளுடைய ஒரிஜினல் நாட்டு ரகம். இதில் பார்த்தீங்கன்னா அது ஒரு செட்டு, இது ஒரு செட்டு, ரெண்டு செட்டு வச்சுருக்குறாங்க. அங்கே இங்கே இருக்கிறது வந்து பக்ரீத் கடாய். இந்த பக்ரீத் கடாய் வந்து அதுக்கு ஒரு செக்மெண்ட்டில் வளர்த்துறாங்க. வாங்க இது என்னன்னு கேட்போம். மாப்பிள்ளை இங்கே வாங்க, இந்த பக்ரீத் கடாய் வச்சு சொல்லுங்க. இருங்க, மொல்ல ஏறி வரேன். யூடியூப் வியூவர்ஸ் எல்லாம் பாருங்கள். யார் யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்குதோ ஒரு நம்பரை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், கூப்பிட்டு கேளுங்க. பண்ணை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அதுக்கு எப்பவுமே ஒரு தொழில் பண்ணணும்னா பத்து பக்கம் போய் விசாரித்து பார்க்கணும். வெறும் டிவி ஷோஸில் மட்டும் பார்த்துட்டு நாம் இப்படி பண்ணிடலாமா அப்படி பண்ணிடலாமான்னா நீங்கள் நட்டப்பட்டு போயிடுவீங்க. எப்படி பார்த்தீங்களா?
அங்கே வேலை பண்ணி
அந்த ப இது இதில் போயிருமா? ஐயோ ஆழமாக இருக்குதே, இறங்கணுமே. ஆண்டவா இறங்கிட்டேன். சைலேஜ் பாருங்கள், சைலேஜ் போட்டிருக்காங்க. குட்டிகள்லாம் நல்லா சுத்தமாக சாப்பிட்ருந்தா கழிவு மட்டும்தான் கழிச்சிருக்குது. இப்போ இந்த தீவன தொட்டி வந்து ரெண்டு நேரம் சுத்தம் பண்ணுவீங்களா?
ஆமாப்பா, ரெண்டு ரெண்டு நேரம் சுத்தம் பண்ணுவோம்.
காலையில் ஒரு தடவை, சாயங்காலம் ஒரு தடவை சுத்தம் பண்ணிடுறோம்,
காசை காது சுத்தமே பண்ண தேவையில்ல, அதே எல்லாம் நக்கி கிளீனாக சாப்பிட்டோம் ஈவினிங்குள்ள.
சாப்பிட்றோம். ம் இதுதான் பக்ரீத் கடாய். இது வந்து நெல்லூர் ஜுடிப்பி தான். இது வந்து இதெல்லாம் ரெண்டு ரெண்டு பல்லு போட்டிருக்குமா?
இன்னும் பல்லு போடலைங்க, பல்லு போடல.
இன்னும் பல்லு போடல, ஒரு வருஷம் ஆகலை, ஒரு வருஷம் ஆகலை.
ஆ ஒரு வருஷம் ஆகல.
ஆனால் கெடாய் இப்போ பார்த்தா கிட்டத்தட்ட நூறு கிலோ வரும் போலயே, அறுபது கிலோ வரும்.
இல்லை ஒரு அறுபது கிலோ வருங்க.
எத்தனை கட்டி வச்சுருக்கிறீங்க?
நான் இப்போ பெரிய கடை வந்து ஒரு ஆறு இருக்குங்க. ஆறு ஆறு பன்னெண்டு இருக்கு.
ஆ ஆ பன்னெண்டு. இங்கே அஞ்சு ஆறு தான் இருக்குதே.
இன்னும் அந்த சைடில் இருக்குங்க அது.
ஓ ஓ பாருங்கள், இது வந்து நெல்லூர் ஜுடிப்பியில் வந்து பக்ரீத்துக்காக. இது ஒரு கடை என்ன விலைக்கு போகுங்க?
இப்போ நம்ம பக்ரீத்துக்கு விற்றுக்கோம்னா ஒரு ஒரு கிடாய் ஐம்பத்தஞ்சாயிரம் அறுபதாயிரம் விற்கலாங்க.
அறுபதாயிரத்துக்கு விற்கலாம்.
எண்பது கிலோ வருங்க, ஒரு வருஷம் இல்லாமல்.
ஒரு ஒச்சமும் இல்லாமல், உடத்தட்டாமல், ஒரு ஒச்சம் இல்லாமல்.
ம் ம்
இப்போ இந்த குட்டி தனியாக வாங்குறீங்களே, இதிலிருந்து பெஸ்ட்டாக இருக்கிற குட்டியில்
இதுலேருந்து பெஸ்ட்டாக இருக்கிறத செலக்ட் பண்ணி வெளியே நிறுத்திடுவோம்.
வெளியில் நிறுத்திடுவீங்க. இப்போ இது ஒரு நாளைக்கு எவ்வளோ தீவனம் செலவாகுது இதுக்கு
ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு ரூபா வருதுங்க ஒரு ஆட்டுக்கு.
ஒரு ஆட்டுக்கு?
முப்பத்தி ஏழு ரூபா ஒரு ஆட்டுக்கு நம்ம ஸ்பெண்ட் பண்ணோம்.
ஆ சைலேஜும் இதுவுமே சைலேஜ் எத்தனை கிலோ போடுவீங்க?
சைலேஜ் ஆ சைலேஜ் ஒரு கிலோ போடுவோங்க.
ஒரு ஒரு நாளைக்கு ஒரு கிலோ.
ஒரு கிலோ ஒரு கிலோ.
தீவனம் அரை கிலோ.
தீவனம் அரை கிலோ. அரை கிலோ ஒரு நாளைக்கு.
இது இதுக்கு அதாவது பெரிய குட்டிக்கு மட்டும், சின்ன குட்டிகளுக்கு?
இதுக்கு பெரிய குட்டி பெரிய குட்டிக்கு மட்டும். ஆ சின்ன குட்டிகளுக்கு இரநூறு கிராம்லேருந்து ஆரம்பிப்போங்க.
ம் ம் பாருங்கள், இதுலேயே பெஸ்ட்டு கடாய்களை நிறுத்தி தனியாக வந்து சைலேஜ் போட்டு தீவனம் போட்டு வளர்த்துறாங்க. இதெல்லாம் ஒரு அருமையான தொழில். ஆடு மேய்க்கிறது கேவலம்னு நினைக்கிறீங்க, ஆனால் அதில் இருக்கிற காசு வேறு எதுலேயும் இருக்கிறது இல்லை. பட்டி கேட்டால் ஆடு மேய்க்கிறவன் நாட்டுப்புறத்தாங்கிறீங்க. ஆனால் இன்றைக்கி பெரிய பெரிய ஐடி முதலாளிகள் சம்பாதிக்கிற காசு இது சம்பாரிச்சு கொடுக்குது. இப்போ இவங்ககிட்ட பன்னெண்டு குட்டி இருக்குது. பன்னெண்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு குட்டி ஐம்பதாயிரம், குறைஞ்சபட்சம் ஐம்பதாயிரம் ஓட்டுட்டாலும் பன்னெண்டு அஞ்சு அறுபதாயிரம் ரூபா, எத்தனை ஆறு லட்ச ரூபா ஆகி போகுது. மாதம் நாற்பத்தி ஐயாயிரம் ரூபா சம்பளம் வந்து நம்மளுக்கு இந்த குட்டிக்கே கிடச்சிருது பாருங்கள், வெறும் பன்னெண்டு குட்டியில். இதுலேயே வந்து ஒரு நூறு குட்டி நீங்கள் தனியாக இது வளர்த்துற மாதிரி இருந்ததுன்னா எவ்வளோ காசு ஆகுது பாருங்கள். அதனால் இன்றைக்கி இளைய தலைமுறை தன்னுடைய முயற்சியினால் யாருடைய ஊண்டுதலும் இல்லாமல் இன்றைக்கி நல்லபடியாக வளர்த்து வந்துட்டு இருக்கக்கூடிய நம்ம சிதம்பரனுடைய ஃபார்மை பார்த்தீங்க பாருங்கள். இயற்கை கொஞ்சம் எழில்ல மாமரமெல்லாம் பிஞ்சு வச்சுருக்குது, அருமையாக பூ பூத்துருக்குது. இன்றைக்கி இந்த மாமரத்து நிழல்ல ஜம்முன்னு செட்டு போட்டு அவர் வளர்த்திட்டு வர்றாரு. வருங்காலத்தில் வந்து இப்போ இரநூத்தம்பது குட்டிக்கு வந்திருக்கிறாரு. வெறும் ஆறு குட்டியில் ஆரம்பித்தது. முன்னே வருங்காலத்தில் ஆயிரம் குட்டி வ பண்ணணும் அப்படிங்கிற அவருடைய கனவாக சொல்கிறாரு. அவருக்கு வாழ்த்துக்களை சொல்கிறோம்.
இல்லைங்க, இதை விட நம்ம ஒரு இடத்துல ஒரு ஐம்பது ஏக்கரை தோட்டம் இருக்குங்க.
நீங்களும்
அங்கே ஆயிரம் குட்டி பிளான் பண்ணுறோம், பண்ணியிருக்கிறோம்.
பண்ணியிருக்கிறீங்க. ஆ ஆ நடக்குது,
ப்ராசஸ் நடக்குது. இந்த பக்ரீத்துக்கு இதெல்லாம் சேல் பண்ணிட்டு இதில் வர லாபத்தை எடுத்து அங்கே போடுவோம்.
அங்கே போட்டுக்கோணும். என்றைக்குமே கடன் வாங்கி கடன் கொடுத்தவனும் கேட்டால் மரமேறி கையிட்டவனும் கேட்டாம்பாங்க.
ஒரு
தொ ஒரு தொழிலிருந்து இன்னொரு தொழில் ஆரம்பித்தோம்னா அது என்றைக்கும் நட்டம் இல்லை. கடனை வாங்கி போட்டோம்னா அதுக்கு வட்டி கட்டணும், அதுக்கு அசலும் திருப்பி கட்டணும். பட் ஆனால் ஒரு தொழிலில் அது ஒரு நட்டமே ஆனாலும் ஒரு வருத்த உழைப்போட போச்சுங்கிற மாதிரி ஆகி போயிடும். இன்றைக்கி பெரிய பெரிய நிறுவனங்கள் எல்லாம் அப்படித்தான். கடனை எவனோ சும்மா கொடுக்குறான்னு ஓசியில் வாங்கி கடனை கட்ட மாட்டாத கடைசியில் கம்பெனியை க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுறாங்க. சுற்றியும் பாருங்க, எழில் கொஞ்சம் கூடிய இடத்துல வச்சுருக்குறாங்க. அது என்ன கருங்கடாய் இருக்குதா மாப்பிள்ள? அது வெள்ளாட்டு கடாய், சுத்த கருப்பு.
ஆமாம், வெள்ளாட்டு கடை, சுத்த கருப்பு.
வாங்க அதை போய் பார்ப்போம்.
செய்யாத தொழிலே இல்லைப்பா. சூப்பராக இருக்குதுப்பா தோட்டம். இந்த தோட்டத்தை விட்டு போகிறதுக்கு மனசே வரமாட்டேங்குது. ஆக்சுவலாக நான் இங்கே எதுக்கு வந்தேன் அப்படின்னா, அவங்க ஊரில் வந்து ஒரு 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 ம தீப திருவிழா.
அப்புறம் போகணும்.
தீப திருவிழான்னா கிட்டத்தட்ட அம்மன் வாக்கு கொடுத்தா மட்டுமே பண்ணக்கூடிய விழா. நாற்பத்தொம்போது வருஷமாக அந்த சாமி வாக்கு கொடுக்காம உத்தரவு கொடுக்காம இந்த வருஷம் கொடுத்துருக்குது. அதுக்காக வள்ளிக்கும்மி ஆட்டமும் பெருஞ்சலங்கை ஆட்டமும் நம்ம கொங்கு பாரம்பரிய ஆட்டத்தை வச்சுருக்கிறாங்க. அதுக்கு சீஃப் கெஸ்ட்டாக பேசுறதுக்காக வந்தேன். வந்த பக்கம் இப்படி ஆட்டு பண்ணை இருக்குதுன்னு சொன்னாங்களா, எனக்கு மனசு கேட்கல. நாம் ஒரு விவசாயி, எப்படி இன்னொரு விவசாயி சக்ஸஸ்ஃபுல்லாக ஆட்டு பண்ணை நடத்துகிறாங்கன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அந்த ஆர்வத்தில் பாருங்கள், மேலிருந்து பூரா புழுக்கையும் சிறுநீர் கீழே விழுந்துருது. அதில் வந்து எந்த ஒரு அசுத்தம் வர்றதில்ல, ஒரு வாசம் வரல சும்மா. ஏன்னா நார்மலாக ஆட்டு பண்ணை எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அமோனியா ஸ்மெல் அடிக்கும். பட் இது எந்த ஒரு ஸ்மெல்லு இல்லாமல் சூப்பராக இருக்குது. இது வந்து ஒரிஜினல் கருங்கடா, நம்ம நாட்டுக்கடா எல்லாமே பூராமே நாட்டுக்கடா.
ஆமாங்க.
இதெல்லாம் உடத்தட்டுதான், உடத்தட்டாதா மாப்பிள்ள?
அப்படின்னாங்க.
காய் அடிச்சுதான் காய் அடிக்காது, காய் அடிக்காமல் இருக்குது.
காய் அடிக்காம இருக்குது. நம்ம ஏரியாவில் காய் அடிக்காம தான் இருக்கணும். காய் அடிச்செல்லாம் வாங்க மாட்டாங்க.
கோயிலுக்கு வெட்டுறதுக்கெல்லாம் அப்படியா?
எல்லாம் காய் அடிக்காம தான்.
எங்கள் பக்கமெல்லாம் காய் அடிச்சிருந்தா அடிக்காமல் இருந்தால் கோயிலுக்கு வெட்ட மாட்டோம்.
அப்படிங்களா?
ஆமாம், அந்த உச்சி கரும்புக்கு வந்து எதுக்காக இருந்தாலும் காய் அடிச்சிருக்கோம்.
ம் ம்.
இதெல்லாம் வந்து நம்ம ஆட்டுங்குட்டியில் எதையும் வாங்கி விட்டீங்களா?
ஆமாம், வாங்கி விட்டுங்க நம்ம.
ஒரு குட்டி என்ன விலைக்கு வாங்குனீங்க?
அதான் ஏழாயிரம்.
இது மேலாயிரம்.
ஆ, ஏழாயிரம் தான்.
இதெல்லாம் எங்கே வாங்குனீங்க?
நம்ம இங்கே லோக்கல்லே வாங்கணுங்க.
ம், இதில் எத்தனை வருஷம் ஆச்சு?
இது ஒரு வருஷம் கரெக்டாக.
ஒரு வருஷம்.
போன பொங்கலுக்கு வாங்கினதுங்க.
ஆ ஆ எத்தனை உருப்படி இருக்குது இது?
இப்போ பொங்கல் கழிஞ்சு ஆயிருக்கு. இப்போ நம்மக்கிட்ட இருபத்தஞ்சு இருக்குங்க.
இருபத்தஞ்சி இருக்குது.
இருபத்தஞ்சு இருக்கு. இதெல்லாம் சேல் பண்ணிட்டோங்க. இப்போ நம்ம இந்த திருவிழாவுக்கு இன்னைக்கு எல்லாம் பிடிச்சிருவாங்க.
ஆ ஆ ஆ இதெல்லாம் என்ன விலைக்கு கொடுத்தீங்க ஒரு கடை?
இருபத்தி ரெண்டாயிரத்துக்கு கொடுத்துங்க அந்த பெரிய கடைவெல்லாம்.
ஆ ஆ
இதை விட சின்னதாக இருக்கிறது எல்லாமே பதினேழாயிரம் பதினெட்டாயிரம் அந்த மாதிரி.
ஓ ஓ ஓ சரி சரி. இது ஆனால் இது எல்லாமே எவ்வளோயிரத்துக்கு வாங்கினதானா?
ஆமாம், எல்லாமே ஏழாயிரத்துக்கு வாங்குது.
அப்புறம் அது வாங்கி ஒரு வருஷம் வளைஞ்சு சின்னதாக வேறு இருக்குது.
இல்லை, இது இதெல்லாம் சின்ன சின்னதாக வாங்குது. இது தனியாக வாங்குது.
ஆ ஆ ஆ இந்த பெரிய கடையெல்லாம் ஒரே ரகம்.
ம் ம்.
இதெல்லாமே இருபத்தி ரெண்டாயிரம்.
ஆமாங்க.
ஆ இப்போ ஆட்டுக்கு வேணும்னா உங்கள்கிட்ட வந்தால் நல்லா மாப்பிள்ளை கடை கொடுப்பீங்க, நல்லா வளர்த்தி கொடுப்பீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
இது நாட்டுக்கடாயிலேயே இதே கருப்பில் வந்து பார்த்தீங்கன்னா உஸ்மலாபாரின்னு ஒரு ரகம் இருக்குது. நம்ம ஹைப்ரிட் இல்லையே, வடநாட்டில் நாட்டுக்கடாய் அது.
நாட்டு இல்லைங்க, அது ஹைப்ரிட் தானுங்க. ஓ அப்படிங்களா?
ஆமாம், இங்கே நீ நாம் எப்படி இங்கே வந்து காங்கேயம் உப்பளஞ்சேரி மாடுன்னு சொல்கிறோமோ அதே மாதிரி வடநாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கிர்ரு, தார்பார்க்கரு, சாகிவாலு, ரத்தி, ராட்டி இதெல்லாமே நாட்டு நாட்டு ரகம்.
ஆமாம். ம் ம் ம். நாட்டியா?
ஆடுகளில் பார்த்தீங்கன்னா ஜமுனாபாரி, ஜோர்ஜத்து, உஸ்மலாபாரி, பீட்டலு இதெல்லாமே நாட்டு ரகம்.
ம் ம் ம்.
நம்ம ஆடு எப்படி இந்த சூழ்நிலைக்கு ஏற்று வளருதோ அதே மாதிரி அந்த ஆடுக்கு அந்த சூழ்நிலைக்கு ஏற்றி வளரும்.
ஏற்று வளருது.
இன்றைக்கி தமிழ்நாடு முழுக்கவே வடமாநில மாநிலமாகவே ஆகிப்போச்சு. இன்றைக்கி தொழிலுக்கு இந்திக்காரங்களும் நிறைய வந்துட்டாங்க.
அதான். ஆமாம், இல்லை நம்மக்கிட்ட இந்திக்காரன் தாங்க இருக்கான்.
அவங்க வளர்த்த அவங்க வளர்த்துற ஆடு மாடு போகிற இங்கே வந்துருச்சு. ஏன்னா இன்றைக்கி நம்ம ஆளுக்கு அந்த வேலையை செய்ய தயாராக இல்லையே.
அதுதான்
ஆடு மாடு மேய்க்கிறக்கு ஆள் வேணும்னா வரமாட்டேங்கிறா. இதை வெளிநாடு போய் ஒட்டகம் மேய்க்க போகிறோம்னா போகிறோமுங்கிறா.
போகிறாங்க.
காலம் அப்படி ஆகிப்போச்சு.
இப்போ தூக்கி பிடிச்சிருக்காங்க.
ம் பாருங்கள், ஒவ்வொரு ஆடுகளையும் பாருங்கள், கிடாய்களை பாருங்கள். குறைஞ்சது நெருக்கி ஐம்பது கிலோ வரைக்கும் வரும் பெரிய கிடாயெல்லாம் ஒரு உயிரடைக்கு. என்ன ஜம்முன்னு எந்திரிக்குது பாருங்க. ஆ எப்படி திங்குது பாருங்க. எல்லாம் கிடாயின்னு இப்படி இருக்கணும். இன்னும் முரட்டு கிடா. இதெல்லாம் வந்து மாப்பிள்ளை கடாய் குட்டோம்னா வரிச ஈத்துக்கு ஒவ்வொரு ஆடு ரெண்டு குட்டி மூணு குட்டி போடும்.
சரி சார், சரி வா.
அந்த அளவுக்கு நல்ல முரட்டு கடாயை வளர்த்துறாங்க. சூப்பராக ஜம்முன்னு இருக்குது பாருங்க.
ஏய் கிடாய் ஓடி.
எல்லா கிடாயும் வந்து ஒன்றை விட ஒன்று கண்ணை பறிக்குது. கொ கொம்பெல்லாம் பார்த்தா ஜம்முன்னு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஏய்
அன்பு இளைஞர்களே, தொழில் முனைவோர்களே, இந்த யூடியூப்பை பார்த்து இந்த சேனலை பார்த்து நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஏன்டா
இந்த மாதிரி உங்கள் ஊர்லேயும் ஏதாவது வீடியோ எடுக்கணும்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நம்பர் அனுப்புங்க. நான் வந்து வீடியோ எடுத்து போட்டு தரேன். நன்றிங்க, வணக்கம்ங்க. எல்லா வியூவர்ஸ்க்கும் ஒரு வாழ்த்துக்களை சொல்லுங்கள்.
எல்லா வியூவர்ஸ்க்கும் வாழ்த்துங்க.
சந்தோஷம். சரி
இளைஞர்கள் கண்டிப்பாக ஆட்டு பண்ண தொடங்குங்க.
சரி சரி.